விவேக சிந்தாமணி பாடல். தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம் வண்டோ கானகத் திடையிருந்து வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை கண்டே களித்தங்குறவாடி தம்மில் கலப்பர் கற்றோரே. தாமரை பூவோடு தவளையும் தண்ணீரில்தான் பிறக்கிறது. என்றாலும் தாமரையிலுள்ள தேனை தவளை நுகராது. தொலைவிலிருந்து வரும் வண்டுகள்தாம் தேனை உண்ணும். அதுபோல பல நாள் பழகியிருந்தாலும் அற்பர் நல்லோரை உணரமாட்டார்கள். கற்றோர் நல்லோரைக் கண்டு களித்து உறவாடி அவர்களோடு கலந்து இருப்பார்கள் என்பதே இப்பாடலுக்குப் பொருள்.